நீராடி நீர் குளித்து நீலவண்ண பொட்டு வைத்து அழகான அம்மா மாலை சூடி கருவறை கொள்ள இருக்கிறாளே.
ஆமா. ஆஹா. ஓஹோய்.
என் தாயார் பாத்தியா?
ஆமா. பார்த்தேன் பார்த்தேன் ஐயா.
அம்மா பார்த்தோன்னே என்ன தெரியுமா தோணுது?
என்ன ஐயா?
என்ன அலங்காரம் இது, என்ன அலங்காரம்
என்ன அலங்காரம் இது, என்ன அலங்காரம்
அம்மா, என்ன அலங்காரம் இது, என்ன அலங்காரம்
அம்மா, என்ன அலங்காரம் இது, என்ன அலங்காரம்.
சித்தாதி தேவர்கள் நித்தம் அணிந்திட உத்தமி தன் மகளே, என்ன அலங்காரம் இது, என்ன அலங்காரம்
அம்மா, என்ன அலங்காரம் இது, என்ன அலங்காரம்
அம்மா. நீராடி நீர் குளித்து நீல வண்ண பொட்டு வைத்து, நீராடி நீர் குளித்து நீல வண்ண.
தாயே.